அன்பானவர்களே, மீண்டும் இந்த அழகான காலை பொழுதிலே இந்த தியான நேரத்துக்காக நான் உங்களை அன்பாக வாழ்த்தி வரவேற்கின்றேன். இன்றைய நாளிலே நான் எடுத்துக்கொண்ட கருப்பொருள் உள்வாங்கலும் பிரிவினை உண்டாக்குதலும். உள்வாங்குதலும் பிரிவினையை ஏற்படுத்தல் அல்லது பிரிவினையை உண்டாக்குதலும். இந்த உலகத்தின் காரியங்களை குறித்து நீங்கள் யோசித்து பாருங்கள். எல்லாமே அபிவிருத்தி அடைந்து எங்களை பிரிக்கின்றதாகவே இருக்கின்றது. இன்று மனிதர்கள் மொழி அடிப்படையிலே பிரிந்திருக்கிறார்கள். நாங்கள் சிங்களவர்கள், நாங்கள் தமிழர்கள். சமய ரீதியிலாக பிரிந்திருக்கிறார்கள். நாங்கள் இந்த மதத்தை சேர்ந்தவர்கள், இந்த மதத்தை சேர்ந்தவர்கள். படித்தவர்கள் சற்று தங்களை பிரித்து கொள்வார்கள். நான் PhD வரையில் படித்திருக்கிறேன், நான் சாதாரண ஓ லெவல் வரை படித்திருக்கிறேன், நான் பாடசாலை போகவே இல்லை. தொழில் அடிப்படையிலே பிரிப்பார்கள். ஏதாவது சொன்னால் ஒரு குடும்பத்திலே என்னுடைய மூத்த மகன் டாக்டராக இருக்கிறான், ரெண்டாவது மகன் அக்கௌண்டனாக இருக்கிறான், மூணாவது மகனை பற்றி கதைக்க மாட்டாங்க, ஏன்னா அவர் ஒரு 3 வீல் டிரைவராக இருப்பார். ஏன்னா அங்கே ஒரு பிரிவினை இருக்கும். ஆகவே இந்த உலகத்தின் காரியங்கள், அந்தஸ்து, நிலைமைகள் எல்லாமே பிரித்து பிரித்து தான் வைக்கும். கடவுள் ஒருவர் மாத்திரம்தான் நீ எந்த நிலையில் இருந்தாலும் உன்னை உள்வாங்குகின்ற ஒரு பெரிய மனதுடைய ஆண்டவராக இருக்கிறார். ஆகவே இன்றைய நாளுக்கான செய்தி என்னவென்றால், நாங்கள் கடவுளுக்குள்ளானவர்களாக இருந்தால் எங்களுடைய எந்த நிலையிலும் நாங்கள் யாரையும் பிரிக்கின்ற நிலைக்கு கொண்டு போகக்கூடாது. அது எங்களுடைய மொழியோ இனமோ பேசுகின்ற நிலையோ அல்லாவிட்டால் எங்களுடைய அந்தஸ்து, எங்களுடைய படிப்பு பிரிவினை பார்க்கின்றதாக இருக்கக்கூடாது. ஏனென்றால் நம்மளுடைய இரட்சகராகிய இயேசு கிறிஸ்து கடவுளுடைய ஒரே குமாரனாக இந்த உலகத்துக்கு வந்து, பிலிப்பியர் 2ஆம் அதிகாரத்திலே நாங்கள் பார்க்கிறோம், 5ஆம் வசனம் முதல் வாசித்து கொண்டு போகின்ற பொழுது, தான் கடவுளுடைய ஒரே பேரான குமாரனாக இருந்தும் அந்த நிலையை அடையாமல் தன்னை வெறுமையாக்கி சிலுவையிலே அறையும்படியாக தன்னை ஒப்பு கொடுத்தார் என்று சொல்லி அவ்வளவு தாழ்மையாக இறங்கினார். இன்னொரு இடத்திலே நாங்கள் பார்க்கிறோம், யோவான் நற்செய்தி நூல் 13ஆம் அதிகாரத்திலே சீடர்களின் கால்களை கழுவும் அளவுக்கு இயேசு போய் முன்மாதிரி காட்டுகிறார். நீங்கள் என்னை ஆண்டவரே என்று சொல்கிறீர்கள், நீங்கள் என்னை போதகரே என்று சொல்கிறீர்கள். அப்படி நீங்கள் சொல்வதென்றால் நான் செய்வதை மற்றவர்களுக்கு செய்யுங்கள் என்று சொல்லி சீடர்களின் கால்களை கழுவுகிறார்.
இந்த எங்களுடைய கிறிஸ்தவம் கடவுளை நம்புகின்ற எங்களுடைய ஆலயங்களிலே நீங்கள் பாருங்கள், ஒரு பிஷப் வந்தால் அவருக்கு கொடுக்கின்ற இடம், ஒரு பெரிய பாஸ்டர், சீனியர் பாஸ்டர் வந்தால் அவருக்கு கொடுக்கிற இடம், ஒரு சாதாரண மனிதன் இருந்தால் அவருக்கு கொடுக்கிற இடம். ஆனால் இயேசு வந்தால் எல்லோருடைய கால்களையும் கழுவார், எல்லோரையும் சுற்றி வர அமர்ந்து இருங்கள் என்று சொல்வார். அவருக்கு ஒரு விசேட ஆசனம் இருக்காது, ஒரு பெரிய சீட் இருக்காது, அவருக்கு ஒரு பெரிய கோட் சூட்டெல்லாம் போட்டிருக்க மாட்டாங்க, பெரிய உடுப்பு கொடுத்துருக்க மாட்டாங்க. ஏன்னா இயேசு எல்லோரையும் உள்வாங்குவதற்காக இந்த உலகத்திலே வந்தார். இன்று இயேசு இல்லாத நிலை ஒரு பெரிய பிரிவினையை உண்டாக்குகின்ற நிலை. நான் இந்த நேரத்திலே பாலஸ்தீனா, இஸ்ரேல், காசா போன்ற பின்னணியிலே நடக்கின்ற விஷயங்களை எடுத்து பாருங்கள். அவர்கள் இயேசு இணைக்க வந்ததை இன்னும் ஏற்றுக்கொள்ளாதபடியினால் இன்று பகிரங்கமாக சொல்கிறார்கள், யுத்தத்துக்கு ஒரு காலம், சமாதானத்துக்கு ஒரு காலம் என்று பழைய ஏற்பாட்டிலே உள்ள பகுதிகளை குறித்து காட்டி சொல்கிறார்கள், இது யுத்தத்துக்கான காலம் என்று சொல்லி. இவை எல்லாவற்றையும் தகர்க்கத்தான் யூத சமூகத்திலே பிறந்து இயேசு அனைவரையும் உள்வாங்க முயற்சித்தார். மூன்று விடயங்களை நான் ஞாபகப்படுத்துகிறேன். முதலாவது, சமாரிய பெண்ணை ஒதுக்கி வைத்திருந்தார். சமாரிய பெண்ணோடு கதைக்கவில்லை. யோவான் நற்செய்தி நூல் 3ஆம் அதிகாரம். அந்த இடத்திலே இயேசு போய் யாக்கோபின் கிணற்றடியிலிருந்து இந்த சமாரிய பெண்ணுக்கு தான் மெசியா என்று அடையாளப்படுத்திய பொழுது, ஒதுக்கப்பட்ட சமூகத்திலே ஒதுக்கப்பட்ட இந்த பெண் முழு சமாரியாவுக்கும் இயேசுதான் இரட்சகர் என்று காட்டுகிறார். இந்த பெண்ணை ஒதுக்கி வைத்திருந்தார்கள் யூதர்கள், சமாரியாவை ஒதுக்கி வைத்திருந்தார்கள். இயேசு இருவரையும் உள்வாங்குகிறார். இறுதியில் என்ன நடந்தது? முழு சமாரியாவுக்கும் நற்செய்தி போனது, இவர்தான் மெசியா என்று. இரண்டாவதாக பாருங்கள், யோவான் 8ஆம் அதிகாரம். விபச்சாரத்திலே ஒரு பெண்ணை பிடித்து கொண்டு வந்து வைத்து சொல்லுகிறார்கள், மோசேயுடைய சட்டம் இது, இந்த விபச்சாரத்தில் பிடித்தோம், நீங்கள் நியாய தீர்ப்பை வழங்குங்கள் என்று. இயேசு என்ன சொல்கிறார்? நீங்கள் குற்றம் செய்யாதவர்களாக இருந்தால் முதலாவது கல்லை எறியுங்கள். யாருமே அந்த இடத்தில் இருக்கவில்லை. அவர்கள் பிரித்து பார்க்க முயற்சி செய்தார்கள். ஏனென்றால் ஆண்கள் யாருமே அந்த பெண்ணோடு தகாத உறவு வைத்துக்கொள்ள இல்லை, அவர்கள் மிகவும் சுத்தமானவர்கள் என்று காட்டிக்கொள்ள முயற்சி செய்த பொழுது, அந்த பெண்ணை மாத்திரம் ஒதுக்கி வைக்க முற்பட்ட பொழுது இயேசு சொல்கிறார், நானும் நியாயம் தீர்க்க மாட்டேன், இனிமேல் போய் பாவம் செய்யாதே என்று சொல்லி. மூன்றாவதாக நாங்கள் பார்க்கிறோம், ஒரு குஷ்டரோகியை சந்திக்கிறார். அந்த காலத்திலே குஷ்டரோகிகள் பெல் அடித்துக்கொண்டு இப்படி வருவார்கள், பெல் அடித்துக்கொண்டு வருவார்கள். ஏனென்றால் எந்த ஒரு யூதனும் குஷ்டரோகி வருகின்ற பாதையிலே நிற்க மாட்டார்கள், அல்லது இவர்கள் பெல் அடித்து கொண்டு வருவார்கள், எல்லோரும் ஒதுக்கி விடுவார்கள். இந்த குஷ்டரோகி வருகிறார், இயேசு அந்த பாதையிலே போகிறார், நேருக்கு நேராக சந்திக்கிறார்கள்.
இந்த குஷ்ட மற்ற எல்லா இடங்களும் இயேசு முன்வந்து மக்களை உள்வாங்குகின்றதை பார்க்கிறோம். இந்த இடத்துல இந்த குஷ்டரோகி பாருங்கள், அழகாக ஒரு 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 பெரிய ஒரு ட்விஸ்ட் மாதிரி வைக்கிறார். இயேசு சொல்றார், உமக்கு சித்தமானால் என்னை சொஸ்தமாக்குவேன். தெரியும், ஏன்னா யூதர்கள் எல்லாருமே ஒதுக்கி தான் வைப்பாங்க. இவரும் யூத சமூகத்தில் தான் இருக்கார். ஆனால் எனக்கு தெரியும் இவர் மெசியா, இவர் ஆண்டவர், இவர் சுகமளிப்பவர் தெரியும். ஆனால் இவருக்கு சித்தம் இருக்குதோ தெரியல, ஏன்னா நான் எங்களை பிரித்து தானே வச்சிருக்காங்க. இயேசு சொல்லுகிறார், எனக்கு சித்தம் உண்டு, நீ சொஸ்தமாக என்று அந்த குஷ்டரோகியையும் உள்வாங்குகிறார். அன்பானவர்களே, நாங்கள் கடவுளுடைய பிள்ளைகளாக இருக்கின்ற பட்சத்தில் அனைவரையும் உள்வாங்கி இந்த உலகம் பிரிந்து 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 போகின்ற நேரத்திலே கடவுள் எல்லாற்றையும் சேர்க்க வந்தபடியினால் நாங்கள் அப்போஸ்தலனாகிய பவுல் எபேசியருக்கு எழுதின அந்த நிருபத்திலே 2வது அதிகாரத்திலே நாங்கள் பார்க்கின்றோம். 13ஆம் வசனம், எபேசியர் 2ஆம் அதிகாரம் 13ஆம் வசனம் முதல் நாங்கள் வாசிக்கின்ற பொழுது, முன்னே தூரமாயிருந்த நீங்கள் இப்போது கிறிஸ்து இயேசுவின் இரத்தத்தினால் சபீமமானீர்கள். இயேசு தன்னுடைய வாழ்க்கையை அர்ப்பணித்து அவர்களை ஒன்று சேர்த்தார். எப்படியெனில் அவரே நம்முடைய சமாதானக்காரராகி இருக்கிறதையும் உண்டாக்கி இரு தலங்களையும் ஒன்றாக்கி பகையாக நின்ற பிரிவினையை நடுச்சுவரை தகர்த்து சட்டத்திட்டங்களாகிய நியாயப்பிரமாணத்தை தம்முடைய மாம்சத்தினாலே ஒழித்து இரு திறத்தாரையும் தமக்குள்ளாக ஒரே புதிய மனுஷனாக சிருஷ்டித்து இப்படி சமாதானம் பண்ணி பகையை சிலுவையினாலே கொன்று அதனாலே இரு திறத்தாரையும் ஒரே சரீரமாக தேவனுக்குள்ளாக ஒப்புரவாக்கினார். கிறிஸ்துக்குள் அன்பானவர்களே, கடவுளுடைய பிள்ளைகளே, நாங்கள் இயேசு கிறிஸ்துவின் சீடர்களாக மாறுவதற்கு இருப்பதற்கு ஒரே அடையாளம், இயேசு இந்த உலகத்திலே பிரிப்பதற்காக, பிரிவினை ஏற்படுத்துவதற்காக வரவில்லை. அனைவரையும் ஒன்று சேர்க்க வந்தார். மதங்களை உருவாக்கி மக்களை பிரிவுபடுத்த வரவில்லை. ஆகவே இயேசுவினுடைய சீடர்களாக மாறுவதற்கு எங்களுக்கு பூரண அதிகாரம் இருக்கிறது. இன்று நீங்களும் நானும் இயேசுவினுடைய சீடர்களாக மாறி அனைவரையும் உள்வாங்க வேண்டும். கடவுளுடைய அன்பை பகிர வேண்டும். அப்பொழுதுதான் கடவுள் எதிர்பார்த்த அவருடைய ராஜ்யம் இங்கே நிலைநாட்டப்படும். எங்களை ஒப்பு கொடுத்து பிரிவினையில் இருந்து நீங்கி கடவுள் எதிர்பார்த்த ஒற்றுமைக்குள்ளாக வாழ எங்களை அர்ப்பணிப்போமா? நல்ல ஆண்டவரே, நீர்தாமே தந்த இந்த நாளுக்காக நன்றி. கடவுளே, உம்முடைய ஒரே பேரான குமாரன் நம்முடைய இரட்சகராகிய இயேசு கிறிஸ்துவின் மூலமாக காட்டிய முன்மாதிரிக்கு நன்றி. கடவுளே, அவர் எல்லா பிரிவினையும் தகர்த்து, அந்த நடுச்சுவரை தகர்த்து, நியாயப்பிரமாணங்களை சீர் செய்து எல்லோரையும் ஒன்று சேர்த்தாரே. நாங்கள் இன்று பிரிந்து கொண்டே போகிறோமே. நல்ல ஆண்டவரே, எம்மை ஒன்று சேர்த்து உம்முடைய சாயலில் படைக்கப்பட்ட அனைவருமே உம்முடைய ராஜ்யத்தை கட்டியெழுப்பவர்களாக மாற நீரே கிருபை செய்வீராக. இயேசு கிறிஸ்துவின் வழியாக மன்றாடுகிறோம் பிதாவே, ஆமென்.